மதுரை தெற்கு தொகுதிக்கு உட்பட்ட திருவாப்புடையார் கோயிலுடைய கோயிலுக்கு அந்த குளத்தை புனரமைப்பு பண்ணி உபயதாரியாக இருக்கின்றார்கள். திருவாப்புடையார் கோயில் மதுரை செல்லூர் தெற்கு தொகுதியில் இருக்கின்ற திருவாப்புடையார் கோயிலுக்கு உபயதாரர்கள் செய்து தருகின்றதற்கு நிதி தருவதற்காக ரெடியாக இருக்கின்றார்கள். அதை அமைச்சர் அவர்கள் உடனடியாக செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு
போதும், பதில் வாங்கிடுவோம். மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அவர் கோரிக்கை வைத்த இந்த கோயில் என்பது திருவாப்புடையார் கோயில் என்பது 1000 ஆண்டுகள் பழமையான கோயில். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வருமானம் இல்லாமல் இப்படி இருக்கின்ற 1000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயிலுக்கு என்றுதான் பிரத்யேக நிதியாக ஆண்டுக்கு 100 கோடி என்று கடந்த 3 ஆண்டுகளில் ஒதுக்கீடு செய்தார். இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையிலேயே 120 கோடியை ஒதுக்கீடு செய்தார். 420 கோடி அரசின் சார்பிலும் ஒரு 130 கோடி உபயதாரர் நிதி என்று கிட்டத்தட்ட 550 கோடி ரூபாய் செலவில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. 24-25ஆம் ஆண்டு நீங்கள் கோரிய அந்த திருவாப்புடையார் கோயிலும் பட்டியலில் இணைக்கப்பட்டிருக்கின்றன. வெகு விரைவில் பாலாலயம் அந்த திருக்கோயிலுக்கு தொடங்கப்படும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் காதர் பாட்சா என்ற முத்துராமலிங்கம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திரு உத்தரகோசை மங்கை என்ற ஒரு சிவத்தலம் நவக்கிரகங்களே இல்லாத சிவத்தலம் என்று பக்தர்களால் வழங்கப்படுகிறது. லங்கை மன்னன் ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் திருமணம் நடந்ததற்கான ஆதாரங்கள் அதனுடைய சிவன் தலத்தில் இருக்கிறது. சேது மன்னர்களுடைய பராமரிப்பில் சமஸ்தானத்தில் இருந்ததை நம்முடைய கழக அரசு வந்தவுடன் மாண்பு அமைச்சர் அவர்கள் ரூபாய் 2 கோடி ரூபாய் மதிப்பீட்டு குடமுழுக்கு ஏற்படுவதற்காக முதல் நிதி வழங்கினார்கள். தனியார் பங்களிப்போடு மிக பிரம்மாண்டமான ராஜகோபுர வளாகங்கள் மற்றும் கிழவன் சேதுபதி மன்னன் விட்டு சென்ற அர்த்த மண்டபங்கள் போன்றவற்றை பராமரித்துக் கொண்டு வருகிறார்கள். வர இருக்கக்கூடிய ஏப்ரல் 4ஆம் தேதி குடமுழுக்கு விழா இருக்கிறது. குறிப்பாக கொங்கு மண்டலத்திலிருந்து கோயம்புத்தூர், கரூர், ஈரோடு, நாமக்கல், சேலம் சொல்கிறேன் பகுதியிலிருந்து அதிகமான பக்தர்கள் வருகிறார்கள்.
இல்ல, என்ன கேள்வி, என்ன வேணும் அதை மட்டும் இல்ல, என்ன வேணும்?
ஏறத்தாழ ராமநாதபுரத்தில் 5 லட்சம் பேர் கூடுவார்கள் என்று மதிக்கப்படுகிறது. நம்முடைய கழக அரசின் சார்பில் உள்ளூர் விடுமுறை விடுத்து மாண்பு அமைச்சர் அவர்கள் குடமுழுக்குக்கு முதல் நிதி வழங்கினார்கள். அதிலே தானும்
இல்ல, உள்ளூர் விடுமுறை கேட்க விழாவுக்கு.
அதுபோக நம்முடைய இந்து சமஸ்தான கோயிலாக இருக்கின்ற காரணத்தினால் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுடைய கண்காணிப்பில் அந்த குடமுழுக்கை நடத்த வேண்டும் என்று நான் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு தலைவர் மூலமாக கோரிக்கை வைக்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 1000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட இந்த உத்தரகோசமங்கை திருக்கோயில் என்பது மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சிக்கு வந்த பிறகு சமஸ்தானத்திலிருந்து இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் அந்த திருக்கோயில் எடுத்துக்கொள்ளப்பட்டு அரசினுடைய நிதியாக 2 கோடியை வழங்கி வருகின்ற அடுத்த மாதம் 4ஆம் தேதி வெகு சிறப்பாக குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றது. அவர் கோரியது போல் அவருடைய கோரிக்கை முழுவதுமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவர் விரும்பியவாறு அவர் மகிழ்ச்சி வருகின்ற வகையில் இந்த ஆட்சி நிச்சயமாக குடமுழுக்கை நடத்தும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.